இந்த கிழக்கு வாசலால் வந்து எவ்வளோ மக்கள் வந்து கொண்டிருக்கீங்க பாருங்க. முன்னுக்கு அங்கே பாருங்க.
Hello, my name is Celia. I am from London, England, and in England I'm a teacher. And we have come.
திருமஞ்சத்திலே பெருமான் முத்துக்குமாரசாமி வள்ளி தெய்வானை சமேதராக அங்கே முத்துக்களால் அலங்கரிக்கப்பட்ட.
Uh, Vanakkam and Nandri.
Anbu Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கு யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் நிற்கிறேன். வந்து இன்றைக்கு வந்து பத்தாவது திருவிழா, அதாவது மஞ்ச திருவிழா நடக்க போகுது. இது உண்மையிலேயே வந்து மிகவும் விமர்சையாக நடைபெறுகின்ற ஒரு நிகழ்வாக இது அமைகிறது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து இந்த பத்தாவது திருவிழாவில் நிறைய பேர் வழமைக்கு மாறாக வந்து மக்கள் வரக்கூடிய மாதிரியான வாய்ப்புகள் இருப்பதாக வந்து உணரப்படுகிறது. தற்போது வந்து அந்த மஞ்சத்தை இழுத்து கொண்டு வந்து முன்னுக்கு ஆலயத்துக்கு முன்பாக விட்டிருக்கிறார்கள். இதிலிருந்து என்னோட காணொலிகள் தொடரப்போகுது. இன்றைக்கு இந்த பத்தாவது மஞ்ச திருவிழா, அதாவது எப்படி நல்லூர் கந்தன் அந்த வாகனத்தில் எழுந்தருளி வரப்போறார் என்ற விடயங்கள் அனைத்தையும் உங்களுக்கு நான் பதிவு பண்ண போகிறேன். வேறு என்ன உறவுகளே, முதல் முதலாக எனது காணொலியை பார்ப்பதாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். வாருங்கள், காணொலிக்கு போகலாம். பாருங்க மக்களை, முன்னோக்கு வந்து இப்போதான் வந்து அந்த மஞ்சத்தை இழுத்து விட்டு கொண்டிருக்கணும் பாருங்க. பாருங்க மக்களே, முன்னுக்கு வந்து மஞ்சத்தை இழுத்து விட்டுருக்கு பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்குது இந்த குதிரைகளை பார்த்தீங்களா? பாருங்க எப்படி இருக்குது. இதில் கூட பாருங்க வர்ணங்கள் வந்து பதிக்கப்பட்டிருக்குது. இங்கே வந்து வேலைப்பாடுகள் லைட்டுகள்லாம் போட்டு கொண்டிருக்கணும் முன்னுக்கு பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்க. இதில் எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு வேலைப்பாடுகள் இருக்குது பார்த்தீங்களா? அதில் முன்னுக்கும் இதில் வந்து அந்த ஏற்றுற இந்த ஏணி வச்சிருக்கணும். மேலே பாருங்க, அந்த கோபுரத்தில் இருக்கிற அழகுகளை பாருங்க அப்படி இருக்குதாண்டு.
இதில் முருகனை பாருங்கள், மயில் வாகனத்தில் வருகின்ற மாதிரி ஒரு காட்சி அமைப்பு செய்திருக்கணும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுண்டு பாருங்க மக்கள். இதில் வந்து கிழக்கு வாசலால் வந்து எவ்வளோ மக்கள் வந்து கொண்டிருக்கணும் பாருங்க. முன்னுக்கு அங்கே பாருங்க, அலை அலையாக வந்து கொண்டிருக்கணும் பாருங்க. பாருங்க, இதில் வந்து இந்த சங்கீத புள்ளி எல்லாம் போய் கொண்டிருக்கணும் முன்னுக்கு கோயிலுக்குள்ள. இல்லை பாருங்க, உண்மையிலே வந்து இந்த வளமைக்கு மாறாக வந்து நிறைய மக்கள் வந்து கொண்டிருக்கணும் பாருங்க, ஆலயத்துக்குள்ளே போய் கொண்டிருக்கணும். அதே போல் பாருங்க, இங்கால அந்த மணலுக்குள்ள பாருங்க எவ்வளோ பேர் இருக்கணுமாண்டு. உள்ளுக்குள்ள வந்து பூசைகள் வந்து ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதில் பாருங்க, வெள்ளைக்காரர் வந்து இந்த தமிழர் பண்பாடு மாறா வந்து இந்த வேட்டி சாரியோட வந்திருக்கு. உண்மையிலே ஒரு அற்புதமாக இருக்குது இந்த நிகழ்வை பாருங்க.
So that's why uh, that's kind of uh, experience also you share. Uh,
Um, hello, my name is Celia. I am from London, England, and in England I'm a teacher. And we have come to Sri Lanka. Um, we have been to Sri Lanka before, but first time in Jaffna. And to come here, we knew about the festival and we feel very blessed to be so welcomed here and very full in our hearts to come.
Tamil tradition and you are wearing
It feels a very special experience. It's something for us that is completely unique and very special to be here, to be with everyone.
Super. நீங்கள் அதை கேட்குறேன்.
and you know how to say uh, hello and thank tell.
Uh, Vanakkam and Nandri.
Nandri. <laughs>
<laughs> Nandri,
நன்றி
Nandri.
Nandri.
Uh, sure. Hello, I'm David, and I'm from uh, London, England. Uh, we just arrived in Jaffna today, and it's the first time we've been to Jaffna. Uh, so it's very special to be here at this really, really special time during the Nallur Festival. And we feel privileged to be amongst our new friends and our community.
Super, thanks.
Uh, Nandri,
நன்றி நன்றி
Nandri.
Nandri.
நன்றி.
திருச்சிற்றம்பலம். தயாநிதியே என்று தாழ் போற்றும் அன்பர் தமக்கு வரும் வியாதி வறுமை விலக்கு மருந்தே விழுப்பொருளே தியான நிலை தியான நிலையில் உனைக்கண்டு தேறித் தெளிவதற்கு வியாழக்கிழமை வருவாய் நல்லூரில் வாழ் வேலவனே என்று கூறி இன்று எம்பெருமானுடைய பத்தாவது நாள் மஞ்சமென்று சொல்லப்படுகின்ற அழகிய அந்த பீடத்திலே முத்துக்குமார சுவாமி வள்ளி தெய்வானை சமேதராக எழுந்தருளுகின்ற காட்சி இப்பொழுது இடம்பெற இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் காலை அங்கே திருநாவுக்கரசு நாயனார் தன்னுடைய போற்றி திருத்தாண்டகத்திலே கூறுவது போல, வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமே ஆளென்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்த தொழியே போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கம் நாள்வேதம் மானாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி என்று கூறுகின்ற அந்த கைலையங்கிரியை பற்றி திருநாவுக்கரசு நாயனார் கூறுவது போல இன்று காலை அழகிய அந்த கைலாய வாகனத்திலே முத்துக்குமார சுவாமியும் வள்ளி தெய்வான சமேதராக முத்துக்களால் அலங்கரிக்கப்பட்ட அந்த அலங்காரத்தோடு இன்று காலை உள்வீதியிலே வலம் வந்த அந்த கண்கொள்ளா காட்சி எல்லோரையும் பக்தி பரவச நிலைக்கு ஆளாக்கியது. அவ்வாறே இன்று மாலை எம்பெருமான் முத்துக்குமார சுவாமி இவ்வளவு ஒன்பது நாளும் வேட்பெருமான் வள்ளி தெய்வானை சமேதராக காட்சி கொடுத்த பெருமான் இன்று பத்தாவது நாளாகிய இன்று திருமஞ்சத்திலே பெருமான் முத்துக்குமாரசாமி வள்ளி தெய்வானை சமேதராக அங்கே முத்துக்களால் அலங்கரிக்கப்பட்ட அந்த தனக்கென்றே உரித்தான அந்த சாத்துப்படியுடன் அழகிய மஞ்சத்திலே, மஞ்சம் என்று சொல்லுவது அழகிய பீடம் என்ற கருத்தை கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட அழகிய மஞ்சத்திலே பெருமான் இன்னும் சற்று நேரத்திலே இந்த நல்லையம்பதியிலே வீதி வந்து அடியார்களுக்கு காட்சி கொடுக்க இருக்கின்றார் என்ற செய்தியை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
இதில் முன்னுக்கு பாருங்க மக்கள், இந்த சேவல் வாகனம் கொண்டு வந்திருக்கணும் முன்னுக்கு. இதில் பாருங்க மக்களை, முன்னுக்கு அந்த கற்பூர சட்டி வந்து கொண்டிருக்குது. இதில் பாருங்க முன்னுக்கு எவ்வளோ பேர் லைனில் நிற்கிறவனு பார்த்தீங்களா? இஞ்சால பாருங்க எவ்வளோ பேர் வந்து நிற்கிறாங்க உள்ளுக்கு. பின்னுக்கு பாருங்க மக்களை எவ்வளோ பேர் நிற்கிறவனு பார்த்தீங்களா? இன்றைக்கு பாருங்க மக்களை, வளமைக்கு மாறாக நிறைய மக்கள் வந்திருக்கிறேன் பாருங்க. இன்றைக்கு சாமி வந்து வழி வீதிக்கு வருகிற பாருங்க, முன்னுக்கு பாருங்க எவ்வளோ பேர் வந்து நிற்கிறான் வந்து.
சாமி வந்து அந்த ரதத்தில் ஏறுறதுக்கான இதை சுற்றி கொண்டு வந்து கொண்டிருக்கணும் பாருங்க. முன்னுக்கு எவ்வளோ மக்கள் கூடி நிற்கிறோம் பாருங்க. மேலதாள வாத்தியங்கள் வந்து முழங்க வந்து அரோகரா அரோகரா.
ரோகரா பாருங்க, அந்த படத்தை பிடிச்சி எடுத்து கொண்டு வரீங்க பாருங்க. இதில் முன்னுக்கு பாருங்க வந்து சிறுவர்கள் வந்து இந்த அலங்கார நல்லூரான்னு சொல்லி அந்த வாசகத்தை சொல்லிக்கொண்டு இந்த சேவல் வாகனத்தை இழுத்து கொண்டு போய் நம்ம பாருங்க முன்னுக்கு.
இதில் பாருங்க, சின்ன ஒரு ஆள் வந்து இந்த மணல் வீடு கட்டி விளையாடுற பார்த்தீங்களா? அதில் பாருங்க, அதில் சின்ன ஆள் வந்து இந்த மணல் வீடு கட்டி விளையாடி கொண்டிருக்கணும். நிறைய மக்கள் வந்து கொண்டிருக்கணும் பாருங்க. இன்றைக்கும் வந்து வளமைக்கு மாறாக வந்து நிறைய மக்கள் இருக்கணும் பாருங்க. எல்லா பக்கமும் பாருங்க, ஃபுல்லாகவே நிறைய மக்கள் வந்து கொண்டிருக்கணும். நல்லூரான் வந்து தற்போது வந்து இந்த தேர் முட்டி அளவுக்கு வந்து கொண்டிருக்கார் பாருங்க. அதில் முன்னுக்கு
கார்மாமிசை காலம்பரின் கலவ தேர்மாமிசை வந்தெதிரப்படுவார் தார்மார்பகலாதி தலாரியனும் சூர்மாமடிய தொடுவேல கார்மாமிசை இந்த பூமியிலே கார்மாமிசை காலம்பரின் யமன் என்னை கொண்டு கரிய எருமை கடாவில் வரும்போது குமரா முத்துக்குமரா நீதான் தேர்மாமிசை வந்து எதிரப்படுவாய். என்னை காக்க தேரிலே வந்து எதிரப்படுவாயோ முத்துக்குமரா. கார்மாமிசை காலன் வரிங்கலவ தேர்மாமிசை வந்தெதிரப்படுவாய். தார்மார்பவலாரி தலாரி எனும் சூர்மாமடியத் தொடுவேலவனே என்னை காக்க யமனிடம் இருந்து என்னை காக்க என் முன்னே வந்து எதிரப்படுவாய் முத்துக்குமரா. என் முன்னே வந்து எதிரப்படுவாய். பலன் என்னும் அசுரனை ஜெயித்தவனே, பலன் என்னும் அசுரனை ஜெயித்தவனே, இந்திரனுடைய அமராவதி நகரை காப்பதற்காக சூரபன்மாவை மாமர வடிவிலே இருந்த சூரனை வென்று அழித்தவனே குமரா. குதிரை போன்று கம்பீரமாக ஆடுகின்ற மயில் மீது நீ வருவாயோ, தேர் மீது நீ வருவாயோ, காலம் வரும் பொழுது என்னை காக்க அந்த கரிய எருமையிலே என்னை கொண்டு போக காலம் வரும் பொழுது என்னை காக்க குமரா முத்து குமரா வருவாயே எதிரப்படுவாயே வடிவேலவனே நல்ல எம்படி முத்து குமரா.
ரோகரா.
ஓ மஞ்சள் பக்கத்தில் மஞ்சள் போகுது. நாங்கள் பின்னுக்கு வந்து நிற்கிறோம். இந்த சைடில் இந்த கொடியோட சேர்ந்து.
பாருங்க மக்களை, க்ரௌட்டை பார்த்தீங்களா? இன்றைக்கு அப்படி க்ரௌட்டாக இருக்குது பார்த்தீங்களா?
சுத்தி போவோமா?
இப்படிதான் இதெல்லாம் போகலாம் போல இருக்கு.
சுத்தி வந்தா அங்கேயாவது நிக்கலாம்.
பாருங்க, தெற்கு வீதியை நல்லூர் இன்னும் தாண்டலை வந்து பாருங்க, பின்னுக்கு வந்து இவ்வளோ மக்கள் இன்னும் வந்து கொண்டிருக்கணும் பாருங்க, இவ்வளோ பேருண்டு. எனக்கு உண்மையிலேயே வந்து பல லட்சம் மக்கள் வந்து கொண்டு போய் பார்க்கக்கூடிய மாதிரி பாருங்க. இதில் பாருங்க முன்னுக்கு மக்கள் அந்த தேவாரங்கள்லாம் பாடிக்கொண்டு வரையினம். இதில் பாருங்க போலீஸார் நிற்கணும் காவல் பணிகளில். பாருங்க, சுவாமி வந்து தெற்கு வீதியை கடந்து மேற்கு வீதிக்கு போய் கொண்டிருக்கிறார். ஆலயத்துக்கு முன்னுக்கு பாருங்க இவ்வளோ மக்கள் இப்பவும் வந்து குறையாம இருக்குது பாருங்க. சுவாமி இங்கேருந்து வலிக்கிற நேரம் எப்படி இருந்ததோ அதே போல தான் மக்களும் இருக்கணும். முன்னுக்கு பாருங்க கிழக்கு வாசலால் கிழக்கு வாசலால் இப்பவும் வந்து மக்கள் வந்து கொண்டிருக்கணும். பாருங்க முன்னுக்கு பாருங்க இவ்வளோ பேர் வந்து கொண்டிருக்கணும். வந்து ஆலயத்துக்கு முன்புறமாக பாருங்க எவ்வளோ பேர் நிற்கிறோம்.